கரூரில் தவெக தலைவர் Vijay பங்கேற்ற கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோருக்கு கோவை PerurAdhinam மருதாசல அடிகளார் இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர்களின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்பதாகவும் கூறினார்.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் சில நாட்களுக்கு முன்பாக கரூரிலே நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு பேரிடர் பெரு விபத்து, அதிலே ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பெரும் அளவிலே உயிர் நீத்திருக்கின்றார்கள். அத்தகைய மக்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று முதற்கண் இறைவனுடைய திருவடியை வேண்டிக் கொள்ளுகின்றோம். இது போன்று இருக்கக்கூடிய பேரிடர்களிலே இருந்து நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்முடைய கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய நூற்றாண்டு விழாவையொட்டி ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு பணியை செய்து வருகின்றோம். கோவை அறம் அறக்கட்டளையும் நம்முடைய கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டமும் இணைந்து ஒரு அரிய பணியை செய்து வருகின்றோம். சென்ற வாரம் இந்த கோல்டன் அவர் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு முக்கியமான நூலினை முப்பத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றாவது பிரதியாக வெளியிட்டிருக்கின்றோம். விரைவிலே மீண்டும் இன்னும் ஐயாயிரம் பிரதிகளை இலவசமாக நாங்கள் வழங்க இருக்கின்றோம். இதனுடைய அடிப்படை நோக்கம் ஒவ்வொருவரும் நல்ல ஒரு விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதுதான். இந்த விபத்திலேயும் கூட இது போன்று இருக்கக்கூடிய நெறிமுறைகளை அவர்கள் கடைபிடித்திருந்தால் இவ்வளவு உயிர் இழப்புகளை நாம் தவிர்த்திருந்திருக்கலாம். அந்த அடிப்படையிலே மாண்புமிகு பாரத பிரதமர் நல்ல முறையிலே இந்திய நாட்டை உலகெங்கும் வளமிக்க வகையிலே கொண்டு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பண்பாளர், சீரிய தொண்டர், அருளாளர், ஆன்மீக பற்றுடையவராகிய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இதை நாங்கள் அனுப்புகின்றோம். அதிலே நாங்கள் குறிப்பிடுவது என்ன என்று சொன்னால், நம்முடைய இந்த நூல் குறிப்பாக எல்லோருக்கும் தேவை என்று சொன்னாலும் கூட பள்ளிக்கூடத்திலே கேஜி வகுப்பிலே படிக்கக்கூடிய குழந்தைகளிலே இருந்து பல்கலைக்கழகங்களிலே முனைவர் பட்டம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வரை அனைவருக்கும் இந்த செய்தி இதில் இருக்கக்கூடியவை கொண்டு சேர்க்கப்பட வேண்டும். அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் என்று சொல்லக்கூடிய முதலுதவியை எப்படி செய்வது என்பதை நாம் நல்ல முறையிலே இந்த புத்தகத்தின் மூலமாக விளக்கி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இந்த புத்தகத்திலே இருக்கக்கூடிய அந்த செய்திகளை குழந்தைகளுக்கு பாடத்திட்டமாக என்சிஇஆர்டி என்று சொல்லக்கூடிய அந்த கல்வி குழுமத்தின் சார்பாக நடக்கக்கூடிய கல்லூரி பள்ளிக்கூடங்களிலே முதலிதை நாம் அமலாக்க வேண்டும். மேலை நாடுகளிலே எல்லாம் பாடம் சாராமல் இருக்கக்கூடிய நிறைய நூல்களை மேலை நாடுகளிலே எல்லாம் பாடம் சாராமல் இருக்கக்கூடிய நிறைய நூல்களை அவர்கள் தொடர்ந்து வெளியிட்டு வருகின்றார்கள். குழந்தைகளுக்கு பயிற்சிகள் கொடுக்கின்றார்கள். எப்படியெல்லாம் நாம் பேரிடர்களை, அங்கங்கே நடைபெறக்கூடிய சமுதாய சிக்கல்களை எதிர்கொள்வது என்பதற்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை பாடத்திட்டத்திலேயே வைத்திருக்கின்றார்கள். நம்முடைய நாடு மிகப்பெரிய இளைஞர்களை கொண்ட நாடு, மக்கள் தொகையை கொண்ட நாடு. இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது போன்று இருக்கக்கூடிய விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இதை நீங்கள் பாடத்திட்டத்திலே சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அவர்கள் இந்த பாடத்திட்டத்திலே சேர்த்தார்கள் என்று சொன்னால் அதன் மூலமாக நல்ல முறையிலே மாணவ செல்வங்கள் இதிலே வல்லமை பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இந்த இந்த நூல் மாணவர்களுக்கு பாடத்திட்டத்திலே இணைக்கப்படும் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அதை கடைபிடிப்பார்கள். இது போன்று இருக்கக்கூடிய விபத்துகளிலேயும் கூட நாம் இதில் இருக்கக்கூடிய ஒரு சில முதலுதவிகளை செய்திருந்தோம் என்று சொன்னால் இன்னும் ஒரு சில உயிர்களை நம்மாலே காப்பாற்றி இருக்க முடியும். அது போன்று இருக்கக்கூடிய வகையிலே அது பேரிடர்களாக இருக்கக்கூடிய நிலச்சரிவு, பூகம்பம் போன்று இருக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, வெள்ளப்பெருக்கு போன்றவையாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களுக்கும் தேவையான அளவிலே ஒவ்வொரு வகையான வழிமுறைகளை சொல்லி இருக்கின்றோம். இதை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பாடத்திட்டத்திலே கொண்டு வந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக மாணவ செல்வங்கள் அதை தங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பார்கள். ஏற்கனவே நம்மிடத்திலே தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணி திட்டம் போன்ற பணிகளின் மூலமாக மாணவர்கள் நல்ல முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல இதையும் ஒரு அமைப்பாக, ஒரு அங்கமாக பல்கலைக்கழகங்களிலேயும் பள்ளிகளிலேயும் ஏற்படுத்தினால் அவர்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆவண செய்யுமாறு கேட்டு மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றோம். நேற்று எங்களுடைய இந்த அறக்கட்டளையினுடைய இந்த நூல் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய சேகர் அவர்கள் மூலமாக வழங்கப்பட்டது. விரைவிலே அவர்களும் இதை எடுத்துச் செல்வதாக கூறியிருக்கின்றார்கள். இது விரைவிலே பாடத்திட்டத்திலே வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். இது வெறும் நூலை மட்டும் நாங்கள் கொடுப்பதில்லை, அந்த மாணவர்களை அழைத்து அவர்களுக்கு ஒரு பயிலரங்கம் என்று சொல்லக்கூடிய ஒர்க் ஷாப்பும் நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அப்ப மாணவர்களுக்கு அதில ஒரு வல்லமை கிட்டிவிடும். ஆகவே அதற்குண்டான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வருகின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.